ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி எதை பற்றி பேச போகிறோன்னா, அதாவது இந்த வீடியோவில் வந்து நம்ம விநாயகர் சதுர்த்தி பற்றி தான் பேச போகிறோம். ஒரு கமெண்ட் வந்திருந்தது, விநாயகர் சதுர்த்தி பதிவு ஒன்று போடுங்க அப்படின்னு ஒரு கமெண்ட் வந்திருந்தது. அதுக்கான ஒரு பதிவாக தான் நான் வந்து இந்த வீடியோவை வந்து உங்களோட பேசிகிட்ருக்கேன். இப்போ வந்து விநாயகர் சதுர்த்தி பற்றி நம்ம பேசுவோம். நம்ம வீட்டில் வந்து விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு என்னெல்லாம் பண்ணலாம், நம்ம எந்த அளவுக்கு பக்தி பண்ணோம்னாக்கா நம்மளோட கஷ்டங்களும் துயரம் துன்பம் எவ்வளோ நம்ம வீட்டுக்கோ இல்லை நம்ம குடும்பத்தில் நிறைய பிரச்சனைகள் இருக்கும், அது அத்தனையும் நம்ம விநாயகர் வந்து சரி பண்ணிடுவார் அப்படின்னு ஒரு நம்பிக்கையில் தான் வந்து எல்லாருமே இந்த விநாயகர் சதுர்த்தியை வந்து நம்ம வந்து வீட்டில் வந்து விநாயகரை வச்சு நம்ம பூஜை பண்ணுறோம். இப்போ வந்து எப்படி நம்ம பக்தி பண்ணலாம் அப்படின்றத இப்போ சொல்கிறேன் பாருங்கள். நான் வந்து சின்ன வயசில் நான் வந்து கிராமத்தில் பிறந்து வளர்ந்த ஒரு பொண்ணுன்றதுனால எனக்கு வந்து விநாயகர் சதுர்த்தினா கண்டிப்பாக ஞாபகத்துக்கு வர்றது வந்து மண்ணால் ஆன ஒரு விநாயகர் தான் வந்து வீட்டில் வந்து அன்னைக்கு வச்சு பூஜை பண்ணுவாங்க. இப்போ விநாயகர் வந்து நம்ம கும்பிடுறதுனால என்னெல்லாம் நமக்கு நன்மை வரும் அப்படின்றத வந்து என்னோடய அனுபவத்தில் நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். இப்போ வந்து மாதம் மாதம் ஒரு சதுர்த்தி வரும். அதாவது அமாவாசை கழித்து ஒரு சதுர்த்தி வரும், அதுக்கப்புறம் பௌர்ணமி கழித்து ஒரு சதுர்த்தி வரும். அப்போ இந்த மாதம் மாதம் வர சதுர்த்தியை வந்து நம்ம சாதாரணமாக இப்போ பிரதோஷம், பௌர்ணமி பூஜை, அமாவாசை பூஜை அந்த அந்த மாதிரி ஒரு கேட்டகரியில் மாதம் மாதமே ரெண்டு சதுர்த்தி வரும். ஆனால் ஆவணி மாதத்தில் வர மகா சங்கட சதுர்த்தி, அதாவது சதுர்த்தி மகா சதுர்த்தி அப்படின்னு சொல்கிறது வந்து நம்ம விநாயகர் சதுர்த்தியாக எடுத்துக்கிறோம். இப்போ என்ன சொல்ல வரேன்னா, நம்ம வந்து மாதம் மாதம் விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு நம்ம அந்த சதுர்த்தி அன்னைக்கு விநாயகரை கும்பிட்டுட்டு வ வந்துடுவோம். அப்படி வந்து அப்படியுமே இந்த விநாயகரை வந்து நம்ம கும்பிடலாம். ஆனால் நம்ம முன்னோர்கள் வந்து நமக்கு நிறைய வழிகள் வந்து சொல்லியிருக்காங்க. அதில் வந்து முழு முதற் கடவுளான விநாயகர், அந்த விநாயகரை வந்து நம்ம வீட்டுக்குள்ளே எடுத்துகிட்டு வந்து வச்சு பூஜை பண்ணி நம்ம அந்த பயன் எப்படி அடையலான்றதை வந்து அவங்க வந்து நம்ம நம்மளோட அதாவது இன்றைக்கி இருக்கிற யூடியூப் ஆகட்டும், மற்ற ஆன்மீக ஆன்மீகம் சொல்கிறவங்க எல்லாத்தையும் ஜோசியம் சொல்கிறவங்க இவங்களாம் விட அப் அப்போவே அவங்க வந்து ரொம்ப புத்திசாலித்தனமாக நமக்கு வந்து சில பூஜை முறைகள்லாம் வந்து சொல்லி கொடுத்துருக்காங்க. அதில் ஒரு வகை தான் இந்த விநாயகர் சதுர்த்தி. ஏன் சொல்ல வரேன்னா, நம்ம வந்து அதான் சொல்லுவேன் இல்லையா, நம்ம விநாயகரை வந்து கோவிலெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். அப்படி இல்லைன்னா இந்த தெருக்கு தெரு சில இடங்கள்ல விநாயகர் வச்சு சின்ன சின்ன விநாயகர் வச்சு பூஜை பண்ணுவாங்க. வீட்டுக்கிட்டேயே கூட அவங்கவுங்க விருப்பப்பட்டவங்க சின்னதாக ஒரு பிள்ளையாரை வச்சு டெய்லியும் பூஜையும் பண்ணுவாங்க, அந்த சதுர்த்தி அன்றைக்கி பூஜையும் பண்ணுவாங்க. ஆனால் வீட்டுக்குள்ளே விநாயகரை வச்சு பூஜை பண்ணுற அளவுக்கு சில பேருக்கு வந்து அது முடியாது, அது வந்து சாத்தியமும் இல்லை. ஏன்னா அவருக்கு வந்து தினம் பூஜை பண்ணணும், நம்மளால் பண்ண முடியாது. அப்படி இப்போ எங்கள் வீட்டிலலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா, எங்கள் வீட்டுக்கு கீழே ஒரு விநாயகர் இருக்கார். அவருக்கு வந்து பூஜை பண்ணுறது வேறு ஒருத்தவங்க, சரி அவங்க வந்து டெய்லியும் பண்ணிவிடுவாங்க. இப்போ நம்மள மாதிரி வீட்டுக்குள்ளே இருக்கிற பெண்கள் வந்து நம்ம விநாயகருக்கு வந்து நம்ம கையால் தொட்டு பூஜை பண்ண முடியாது. அப்படி பண்ணணுன்னா அதுக்குன்னு சில விதிமுறைகள்லாம் இருக்கும் இல்லையா? அதை மாதிரி அதை மாதிரி தான் வந்து நம்ம வந்து செய்ய வேண்டியதாக இருக்கும். ஆனால் நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்ச இந்த விஷயம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. எப்படின்னா, நம்ம வந்து அந்த விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு அழகாக வீடெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு நம்மளுமே நல்லா சுத்தமாக குளித்து முடித்து மங்களகரமாக வீட்டில் இருக்கிற ஒரு அழகான ஒரு புடவைய எடுத்து கட்டிக்கிட்டு நம்ம ரெடி ஆகிடணும். நம்ம வீட்டு பசங்களை அனுப்பி விநாயகரை வாங்கிட்டு வர சொல்லி அவரை வந்து நம்ம கையால் தொட்டு நம்ம பூஜை அறையில் வச்சு அழகாக பூ பொட்டெல்லாம் வச்சுட்டு அவருக்கு பிடிச்ச விஷயங்கள் என்னென்ன செய்யணுமோ கொழுக்கட்டை செய்யணும். இப்போ இந்த வீடியோவில் பார்க்குறீங்களா, இந்த பிக்சரில் இந்த கிளிப்பிங் வந்து என்னோடய போன விநாயகர் சதுர்த்தியோட போன வருஷம் நாங்கள் செஞ்ச வீட்டில் செஞ்ச பூஜையோட கிளிப்பிங் தான் இந்த ஃபோட்டோ. இப்போ நம்ம இந்த விநாயகர் பார்த்திங்கன்னா இலையில வந்து சுண்டல் வச்சுருக்கோம், கொழுக்கட்டை, வடை, அதுக்கப்புறம் பாயாசம், அப்புறம் பழங்கள்லாம் வச்சு நம்ம இந்த பூஜையை செய்கிறோம். இப்போது விநாயகரை நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து வச்சு அவருக்கு வந்து நம்ம படையல் போடுறோம். அப்போ அவர் வீட்டுக்கு வந்து நம்ம படையல் போடும்போது அவர் நம்ம படையலை கண்டிப்பாக ஏற்றுக்குவார். அதுவும் ஏற்றுக்கிட்டு அவர் போகும்போது நிச்சயம் நமக்குள்ளே இருக்கிற கஷ்டங்கள், துயரங்கள், துன்பங்கள் எவ்வளோ விஷயங்கள் இருக்கும். ஆனால் நம்ம என்ன செய்யணும்னா, அன்னைக்கு முழுக்க விநாயகருக்காக மட்டுமே அந்த நாளை நீங்கள் ஒதுக்கிடுங்க. வேறு எந்த ஒரு விஷயம் நம்ம மனசுக்குள்ளேயோ நம்ம மைண்டுக்குள்ளேயோ வரக்கூடாது. வின் நாளைக்கு விநாயகர் சதுர்த்தி, நம்ம விநாயகரை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரணும். கூட்டிகிட்டு வந்து வச்சு அவருக்கு வந்து நம்ம கையால் நம்ம கையால் அவருக்கு பிடிச்ச விஷயங்கள் கொழுக்கட்டை, சுண்டல், அதுக்கப்புறம் அவல். அவல் வந்து நம்ம கடையில் வாங்கிக்கலாம். அப்புறம் வடை செய்யலாம், பாயாசம் செய்யலாம். சில பேர் வந்து சாப்பாடு படையலே போடுவாங்க. எங்கள் வீட்டில் வந்து நம்ம கொழுக்கட்டை, சுண்டல், பழங்கள், அதுக்கப்புறம் வடை, பாயாசம் இதை மட்டும் தான் நான் வந்து விநாயகருக்கு படையலாக போடுவேன். நீங்கள் வந்து கண்டிப்பாக நம்பிக்கையோடு செய்யுங்க விநாயகர் பூஜை. ஏன்னா அதான் சொல்கிறேன் இல்லையா, அவர் வந்து மண்ணால் செஞ்ச அந்த விநாயகரை நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து வச்சு அவருக்கு தேவையான விஷயங்கள், அதாவது படையல் போட்டு நம்ம மனசார அப்பனே விநாயகா, பிள்ளையாரப்பா, பிள்ளையார் பிள்ளையார் இருந்தாலும் சொல்லுவாங்க. சின்ன வயசில் நாங்கள் அப்படி தான் சொல்லியிருக்கோம். இப்போ கொஞ்சம் எல்லோரும் விநாயகர்னே சொல்ல ஆரம்பிச்சிட்டோம். அப்போ விநாயகா, ஏ இதுக்கப்புறம் இந்த வீட்டில் நான் எந்த பூஜை செஞ்சாலும் அதில் வந்து எந்த தடையும் இல்லாமல் நான் செய்கிற பூஜைக்கு உண்டான அனைத்து பலன்களும் எனக்கு கிடைக்க நீங்கள் வந்து ஆசீர்வாதம் பண்ணணும் விநாயகா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ப்ரே பண்ணிக்கோங்க.
ஏன் சொல்கிறேன்னா, நம்ம எந்த பூஜை செஞ்சாலும் நம்ம விநாயகருக்கு ஃபஸ்ட்டு ஒரு அவருக்கு ஒரு அவரை வந்து பூஜை செஞ்சுட்டு தான் எல்லா பூஜைகளும் செய்யணும் அப்படின்னு நமக்கு வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ வந்து இப்போது என்னோடய பூஜையெல்லாம் வந்து வெள்ளிக்கிழமை பூஜை, பௌர்ணமி பூஜை, அமாவாசை பூஜை, அந்த பூஜையெல்லாம் வந்து நான் வந்து தனியாக விநாயகருக்குன்னு பூஜை செஞ்சுட்டு நாங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ண மாட்டோம். எப்பவும் போல் அப்படியே பூஜையை வந்து ஸ்டார்ட் பண்ணி முடிச்சிடுவோம். இப்போது இந்த ஒரு வருஷத்துக்கு உன் வின் அதாவது ஒரு வருஷத்துக்கு உண்டான பூஜைகளை நம்ம செய்யும் போது இவர் வந்து முதல்ல ஃபஸ்ட்டு விநாயகர் தான் வருவார். விநாயகர் சதுர்த்தி வந்த பிறகு தான் அடுத்தடுத்த விசேஷ நாட்கள் வரும். அப்போ இவரை வந்து நம்ம பூஜை செஞ்சிட்டோம்னா வருஷத்துக்கு ஒரு நாள் நம்ம வீட்டில் கூட்டிகிட்டு வந்து வச்சு அவரை வந்து சந்தோஷப்படுத்தி நமக்கு தேவையான விஷயங்கள்லாம் அவர்கிட்ட கேட்டுட்டோம்னாக்கா கண்டிப்பாக அந்த வருஷம் முழுக்க நீங்கள் என்ன பூஜை செஞ்சாலும் அது அதனுடைய பலன் வந்து நமக்கு வந்து இந்த விநாயகர் வந்து வாங்கி தருவாருன்றது நம்பிக்கை. நம்பிக்கை மட்டும் இல்லை, என்னோடய அனுபவம் கூட. ஏன்னா நான் நிறைய பூஜை வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேன், மிஸ் பண்ணியிருக்க மாட்டேன். ஏதாவது ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் ஏதாவது மிஸ் ஆகிருக்கும். அதுவுமே என்ன சொல்லுவேன்னா, நமக்குன்னு ஒரு பிறவி கருமா இல்லை விதி அப்படின்னு ஏதாவது ஒன்று இருக்கும், அதுதான் நம்மளை வந்து டிஸ்டர்ப் பண்ணும். அந்த டிஸ்டர்பை கூட இவர் மனசு வச்சார்னா நம்ம எந்த தடையும் இல்லாமல் நமக்கு செய்ய வேண்டிய அத்தனை விஷயங்களுக்கும் இவர் வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணுவாருன்றது நம்ம குலதெய்வம் எப்படி நம்ம கூட இருக்குமோ அந்த மாதிரி விநாயகர் வந்து நம்மளோட எல்லா சந்தோஷத்துக்கும் அவர் வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணுவாருன்றது முற்றிலும் உண்மையான ஒரு விஷயம். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நீங்கள் மண்ணால் ஆன விநாயகரை வீட்டுக்கு கொண்டாந்து வச்சு இந்த மாதிரி பூஜை செய்யுங்க. அவர் எப்படி தண்ணியில் அவரை வந்து கரைச்சி விடுறாங்களோ அதை கரைச்சிடுவாங்க இல்லையா? இப்போ மண்ணாலான விநாயகர் எடுத்துகிட்டு போயிட்டு நீர்நிலைகளில் வந்து கரைச்சிடுவாங்க. இப்போ கடலில் தான் போடுவாங்க. இப்போ நாங்கள் எங்கள் வீட்டு விநாயகரை என்ன செய்வோன்னா, வீட்டு அதாவது தெருக்கு தெரு விநாயகர் வச்சுருப்பாங்க இல்லையா விநாயகர் சதுர்த்திக்காக, அந்த விநாயகர்கிட்ட கொண்டு போய் எங்கள் விநாயகரை சேர்த்துடுவோம். அப்போ அந்த பெரிய விநாயகரோட இவரையும் சேர்த்து கூட்டிகிட்டு போய் அந்த நீர்நிலைகளை கரைச்சிடுவாங்க. அதனால் அப்போ கரைக்கும் போது நம்ம வீட்டுக்கு அவர் வந்து போகிறதுனால நம்மளோட கஷ்டங்களை கண்டிப்பாக அவரோட அதை எடுத்துகிட்டு போயிடுவார். எடுத்துகிட்டு போயிட்டு அவர் வந்து இந்த இயற்கையோடு சேர்த்துடுவார். அப்போது நான் என்ன சொல்ல வரேன்னா, விநாயகர்ன்றது வந்து ஒரு மேக்னெட் மாதிரி. நமக்கு என்னெல்லாம் கஷ்டம் இருக்கோ அவர்கிட்ட சொல்லிட்டிங்கன்னா அவர் பார்த்துக்குவார். எல்லாமே நம்ம செய்ய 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 தான் நமக்கு வந்து பலன் வந்து அதிகமாக கிடைக்கும். நிறைய பேர் சொல்லுவாங்க, எங்களுக்கு வந்து பழக்கம் இல்லை, நாங்கள் வந்து விநாயகரை வாங்கி வச்சு பூஜை செய்ய மாட்டோம், வீட்டில் படம் இருக்கும், அந்த படத்துக்கே வந்து நாங்கள் படையல் போட்டுருவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் கடைகளில் வாங்கிட்டு வந்து வச்சு பூஜை பண்ணுவாங்க.
நான் என்ன சொல்கிறேன்னா, வீட்டில் இருக்கிற நம்மள மாதிரி பெண்கள்லாம் வந்து நம்மளால் என்ன முடியுமோ அதை வந்து கண்டிப்பாக நம்ம கடவுளுக்காக ஒரு அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ செலவு பண்ணி நம்ம கையால் ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் செஞ்சு வச்சோம்னாக்கா கண்டிப்பாக அதுக்கு உரிய பலன் வந்து நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இதை வந்து நான் என்னோடய பூஜையும் சரி, என்னோடய எனக்கு அது கிடைச்ச பலனையும் நான் உங்களோட இப்போ சொல்லிகிட்ருக்கேன். ஓகேங்க, என்னோடய வீ வீடியோ வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். யாரெல்லாம் விநாயகர் சதுர்த்தி வந்து கொண்டாடினீங்கன்னு சொல்லிவிட்டு நான் விநாயகர் சதுர்த்தி பதிவு போடும்போது, என்னோடய பூஜை வீடியோ போடும்போது அங்கே வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நானும் பூஜை பண்ணேன்னு சொல்லி. ஓகேங்க, என்னோடய பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் போட்டுப்பாங்க, இல்லை கமெண்ட் பண்ணுங்கள் பிடிச்சிருக்கு இல்லைன்னு சொல்லிட்டு. Okay, thank you.